இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகள், இந்த 8வது அதிகாரமானது தாவீதினுடைய வெற்றிகளுக்கு மேல் வெற்றி. அவர் எங்கு சென்றாலும் கடவுள் அவருக்கு அந்த வெற்றியை கொடுக்கிறார். பெலிஸ்தியருக்கு எதிராக, அம்மோனியருக்கு எதிராக, ஏன் இன்னும் அதிகமான மன்னர்களுக்கு எதிராக, தமஸ்கு நாட்டு சிரியர்கள், சொபிய மன்னர் எனது அதத்தேசருக்கு எதிராக எல்லா வெற்றியும் அள்ளி கொடுக்கிறார். அந்த வெற்றியெல்லாம் எல்லாத்தையும் தோற்கடித்து கொன்று குவித்த பிற்பாடு அதனுடன் இருக்கக்கூடிய கொள்ளை பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து பொண்ணு வெள்ளி எல்லாத்தையும் காணிக்கை கொடுக்கிறார். இவ்வாறு கடவுள் தாவீதோடு உடனிருந்து அந்த வெற்றியை கொண்டு வந்தார் என்பதையும், இஸ்ரேல் மக்கள் எல்லாருக்கும் தாவீது நல்லாட்சி கொடுக்கிறார் என்பதையும் மக்கள் உணர்கிறாங்க. அவர்கள் அவர்களுக்கு அடிபணிந்து அவர்களோடு சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த நிகழ்வைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நிலைத்து நிற்கிறார். அவருக்கு வெற்றி மேல் வெற்றி நான் கொடுப்பேன், எங்கு சென்றாலும் வெற்றியை கொடுப்பேன் என்பது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு கடவுள் கொடுத்த அந்த வாக்கை என்றுமே மீற மாட்டோம். அவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். நாம் அவருக்கு உகந்தவர்களாக இருக்கும்போது எண்ணி பார்த்து இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். இதன் பிறகு தாவீது பெலிஸ்தியரை தோற்கடித்து அவர்களை அடிமைப்படுத்தினார். மெதக்கம்மாவை தாவீது பெலிஸ்தியரிடமிருந்து கைப்பற்றினார். அவர் மோவாபியரையும் தோற்கடித்தார். அவர்களை தரையில் படுக்கச் செய்து நூலால் அளந்து இரு பகுதியினரை கொன்று ஒரு பகுதியினரை வாழவிட்டார். மோவாபியர் தாவீதினுடைய அடிமைகளாகிய அவருக்கு கப்பம் கட்டினர். மேலும் யூப்ரத்தீசு ஆற்றருகே தனது ஆட்சியை மீண்டும் அமைக்கச் சென்ற சோபா மன்னனும் ரகோபினுடைய மகனுமாகிய அதத்தேசரை தாவீது தோற்கடித்தார். தாவீது அவனிடமிருந்து 1700 குதிரை வீரர்களையும் 20,000 காலால் படைகளையும் சிறைப்பிடித்தார். 100 தேர்களுக்கு தேவையானவற்றை தாவீது தவிர மீதியான தேர் குதிரைகளுடைய பின்தொடை நரம்புகளை அறுக்கச் செய்தார்.
தமஸ்கு நாட்டுக்கு சிரியர்கள் சோபா மன்னன் அதத்தேசருக்கு உதவ வந்தபோது அவர்களுள் 22,000 பேரை தாவீது கொன்றார். பிறகு சிரியாவின் தமஸ்குவினுடைய தாவீது படைத்தளங்களை அமைத்தார். சிரியா நாட்டினர் தாவீதின் அடிமைகளாகி அவருக்கு கப்பம் கட்டினர். தாவீது சென்ற இடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். அதத்தேசரினுடைய பணியாளர் தாங்கிச் சென்ற அந்த பொற்கேடயங்களை தாவீது கைப்பற்றி அவற்றை எருசலேமுக்கு கொண்டு வந்தார். அதத்தேசரினுடைய நகர்களான பெத்தகு, பெரோத்தாய் ஆகியவற்றிலிருந்து தாவீது மிகுதியான வெண்கலத்தை கொண்டு வந்தார். அதத்தேசரினுடைய அனைத்து படையையும் தாவீது முறியடித்ததை ஆமத் மன்னன் தோயி கேள்வியுற்றான். உடனே அவன் தன் மகன் யோராமை தாவீது அரசரிடம் அனுப்பி அவரை வாழ்த்தி பாராட்டினான். ஏனெனில் தோயி அதத்தேசரை தோற்கடித்திருந்தான். யோராம் தன்னோடு வெள்ளி பொன் வெண்கலத்தால் ஆன பொருட்களை கொண்டு வந்தான். இவற்றையும் தாம் தோற்கடித்த அனைத்து நாட்டினருடைய வெள்ளி பொன்னையும் தாவீது அரசர் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கினார். அந்நாட்டினரோ எதோமியர், மோவாபியர், அம்மோனியர், பெலிஸ்தியர், அமலேக்கியர் ஆகியோர் ஆவர். ரெகோப்பினுடைய மகனும் சோபாவின் மன்னனுமாகிய அதத்தேசரிடமிருந்து எடுத்து கொள்ளை பொருட்களையும் தாவீது காணிக்கையாக்கினார். தாவீது உப்பு பள்ளத்தாக்கில் 18,000 ஏதோமியரை முறியடித்து திரும்பிய பின் அவருக்கு பெரும் புகழ் உண்டாயிற்று. அவர் ஏதோம் முழுவதும் படைத்தளங்களை அமைத்தார். ஏதோமியர் அனைவரும் அவருக்கு கப்பம் கட்டலாயினர். தாவீது எங்கு சென்றாலும் அவருக்கு ஆண்டவர் வெற்றி அளித்தார். தாவீது அனைத்து இஸ்ரேல் மீதும் ஆட்சி புரிந்து நீதியும் நேர்மையும் விளங்கச் செய்தார். செருயாவினுடைய மகன் யோவாபு படை தலைவராகவும், அகிலுத்தினுடைய மகன் யோசபாத்து ஆவண காப்பாளராகவும், அகித்தூப்பினுடைய மகன் சாதோக்கும் அபியாத்தார் மகன் அகிமெலக்கும் குருக்களாகவும், செராயா செயலாளராகவும் பணியாற்றினர். யோயோதாவினுடைய மகன் பெனையா கெரேத்தியருக்கும் பிலேத்தியருக்கும் மேலாளராக இருந்தார். தாவீதின் புதல்வர்கள் குருக்களாக இருந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.